விழுப்புரம் மாவட்டம் அந்தியூர் கிராமத்தைச் சேர்ந்த புகழேந்தி 1973ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து திமுகவில் கட்சி பணி ஆற்றி பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்தார். திமுகவின் மூத்த அமைச்சர்களில் ஒருவரான பொன்முடியின் தீவிர ஆதரவாளரான இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி தொகுதியில் நடத்தப்பட்ட இடைத்தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இருப்பினும் புகழேந்தியின் உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்ட பொன்முடி 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் புகழேந்திக்கு மீண்டும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். அதனை பயன்படுத்திக் கொண்ட புகழேந்தி பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றார். இதனிடையே சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்திக்கு கல்லீரலில் புற்றுநோய் பாதிப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை முறையாக கண்டுகொள்ளாத புகழேந்தி தொடர்ந்து கட்சி பணியிலும் மக்கள் பணியிலும் தீவிரம் காட்டி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் மக்களவைத் தேர்தலுக்காக தொடர்ந்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். நேற்று மாலை முதலமைச்சர் MK.STALIN விழுப்புரத்தில் கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்திலும் புகழேந்தி கலந்து கொண்டார். அதன் பின்னர் புகழேந்திக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை தொடர்ந்து ரத்த வாந்தி எடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அவர் உடனடியாக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். சட்டமன்ற உறுப்பினருக்கு சிகிச்சை அளிப்பதற்காக சென்னையிலிருந்து சிறப்பு மருத்துவர்கள் விழுப்புரத்திற்கு வரவழைக்கப்பட்டார்கள். சிகிச்சை பலனின்றி சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி பரிதாபமாக உயிரிழந்தார். எம்எல்ஏவின் உயிரிழப்பால் அதிர்ச்சி அடைந்த அமைச்சர் பொன்முடி உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் முதலமைச்சர் MK.STALIN கட்சியின் மூத்த அமைச்சர்கள் இன்று விழுப்புரம் செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.